Taste Daily. Taste the Daily.
எனக்கு அந்த அந்த ஸ்லாங் எப்படி பேசுவீங்க, வாய்ஸ் ஓவர் எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிறத பேசி காட்ட முடியுமா?
எப்படி ராஜ் ஃபேமிலிஸே இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வருஷ கணக்கில் ஆகி போச்சு. நம்மளை மட்டும் இன்டர்வியூ எடுக்க எடுக்க வர மாட்டேங்காங்க நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் நான் பேசுனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ அந்த கடவுளுக்கு கேட்டுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Arrowroot சேனல்ல இருந்து நம்மளை எடுக்க வந்துட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. நான் வந்து எயித்து தான் எயித்து தான் கணக்கு.
எயித்து தான் படிச்சிருக்கீங்க.
நைன்த்து பாதி படிச்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து இறந்துட்டாங்க, உடம்பு சரி இல்லாமல். மெட்ராஸ்க்கு போனேன் எங்கள் அக்கா கடை. அம்மா பிரிஞ்சு இருக்க முடியல, ரெண்டே நாளில் ஓடி வந்துட்டேன். வெளியே அதை ஏதாட்டும் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தனார் வேலைக்கு வந்திருந்தேன். கொத்தனார் வேலைக்கு வந்தோன்னா அடுத்து அங்கேருந்து உப்பளத்துக்கு மாறினேன். அதுக்கப்புறம் அப்படியே இந்த ஏதாட்டும் ஒன்று பண்ணணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே
அந்த ஸ்லாங் எப்படி எடுத்தீங்க?
சேனல் கிருட்டுன்னது அடிக்கடி என் அண்ணன் சொல்லுவாங்க, சித்தி பையன்.
அந்த கிருட்டு கிருட்டுன்னு சொல்றது இதெல்லாம்
அது வந்து அப்போ நம்ம மைண்டுக்குள்ளே ஓடும். அதை அப்படியே சொல்ல ஆரம்பிச்சேன். அது என்ன எல்லாருக்கும் பிடிச்சிட்டா. என்னோட வாட்சி கட்டமண்ணா போகணும், அதானே சரிப்பா கிருட்டு கிருட்டுன்னு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருட்டு கிருட்டுன்னு தண்ணியை மோந்துட்டு வந்துட்டேன்ப்பா வாளியில.
நம்ம என்ன வீடியோ பண்ணாலும் வீடியோக்கான ரெஸ்பான்ஸ் தாண்டி ப்ரோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே, ப்ரோ உங்களோட இது ஃபோட்டோ பார்த்தோம் அந்த அது இதுன்னு சொல்லிட்டு தான் முக்கால்வாசி இது இருந்துச்சு.
அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கும் போது வர அவ இருந்திருந்தா. மெசேஜ் பண்ணி எனக்கு இல்லை காசு இல்லாத டைம் காசுலாம் கொடுத்து நமக்காக ஒரு பொண்ணு சாகிற அளவுக்கு போகணும்னா அது
Raj Mind Voice அவர்கள் வந்து மொத்தம் மொத்தம் வாங்கின சம்பளம் எவ்வளோ, இப்போ அவருக்கான சேலரி எவ்வளோ அப்படிங்க
மொத மொதல் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட குறைஞ்சிட்டு கம்மியாக. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு இல்லை ஐம்பது அந்த மாதிரி.
ஒரு சக்தி இருக்கு. இது பா கடந்த காலத்துல போய் இந்த ஒரு விஷயத்த வந்து நான் மாத்திடுவேன், இது மாத்திட்டா என் லைஃப் இன்னமும் பெட்டரா இருக்குமேன்னு தோணுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ
அது
அந்த காலத்துதுன்னா அந்த அப்பா இறந்தாங்களா அதை தடுத்துருக்கேன்.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியே வந்து கலக்கிட்டு இருக்க ஒரு ஆள். அதாவது இன்ஸ்டால யூடியூப்லலாம் பார்க்கும்போது இவர் எங்க இருக்காரு, எந்த ஊருக்காரங்க இவர் அப்படின்றது தூத்துக்குடின்றது நிறைய பேருக்கு தெரியும். அவரோட ஸ்லாங் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஏன் இவர் இன்னும் இன்டர்வியூ எடுக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. நாங்கள் அந்த இந்தான்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ராஜ் மைண்ட் வாய்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் ப்ரோ. ஆ நல்லா இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, உங்களோட கெரியர் எப்படி ஆரம்பிச்சிச்சு? இந்த யூடியூப் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சு இது ஸ்டார்ட் பண்ணீங்க நீங்க?
யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே உப்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா, உப்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சேனல்லாம் பார்ப்போம். இந்த ஆரிஃப் மைண்ட் வாய்ஸ் அவங்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். எல்லாமே அந்த சேனல் பார்க்க பார்க்க அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த ராபி ப்ரோ எல்லாமே பண்ணுறது, அவர் இங்கே பக்கத்தில் இங்கே தானே வள்ளியூர் தானே. அதுக்கப்புறம் நம்ம நேசமணி ப்ரோ எல்லாருமே பார்ப்பேன். தூத்துக்குள்ளேருந்து நிறைய பேர் பண்ணாங்க. அப்போ நம்மளும் ஏதாட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாட்டும் ஒன்று மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாப்பிள்ளை கிட்ட பேசுவோம். கேமராமேன் இருக்காங்களா பிரவீன், அவனும் நானும் பேசிகிட்டே இருப்போம். ஆனால் ஏதாட்டும் பண்ணணும் ஏதாட்டும் பண்ணணும் நம்மளும் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் ஒரு சேனல் ஆரம்பித்தோம். ஹாரர் செகண்ட்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தேன். அதில் வந்து இப்போ மதியம் பேச ஆரம்பிச்சோன்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கிட்ட அப்படி ஆகிருது. அந்த ஆக்கில் சரி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன் கொஞ்ச நாள். அடுத்த ராஜ் கேங் காமெடின்னு ஒன்று ஆரம்பித்தேன். அதுலேருந்து காப்பிரைட் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்த விலாக்னு ராஜா விலாக்னு வச்சுருந்தேன். அதுவும் அதுக்கப்புறம் கையில் அந்த அளவுக்குலாம் பைசா இல்லையா, அதுக்கப்புறம் வேலைக்கும் போகணும், வேலையை பார்த்தா தான் நம்ம இது இதையும் அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் ஏதாட்டும் பண்ணணும் பண்ணணும் மறுபடியும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஏதாட்டும் பண்ணணுன்றேன். மாப்பிள்ளை இருக்கான்ல, பிரவீன் இருக்கான்ல, அவனுக்கு இன்னும் கீழே உள்ள தம்பி, அவன் வந்து உசுப்பேத்தி விட்டான். இப்படி ஆரம்பிச்சுட்டு இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே வெக்கமா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் இருல பாருல நாளையிலேருந்து ஆரம்பிக்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். அப்போ என்ன நேம் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராஜ் மைண்ட் வாய்ஸ்ன்னு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அது வச்சேன். அதுக்கப்புறம் கண்டென்ட் ஃபஸ்ட்டு இந்த சமைக்கிற மாதிரி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அப்படியே இதுன்ட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் அதுவும் போக போக என்னென்னா இந்த எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியா தான் அந்த பையன் யூடியூப் சேனல் பார்ப்பான். அவன் வந்து ஒரு நாள் கமெண்ட் பண்ணியிருந்தான். எப்படின்னா, ப்ரோ அம்மா ஹோட்டலில் போய் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு. அதை எடுத்து பண்ணேன். அந்த வீடியோ கொஞ்சம் பரவாயில்லாம போணுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கமெண்ட் படிச்சு அவங்க சொல்ல சொல்ல இந்த பாகற்காயில் இதை சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்படியே இதுன்ட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடையில் கமெண்ட்லாம் காப்பி காப்பின்னு வந்துருந்துச்சு, காப்பி வீடியோ அப்படி இப்படிங்கிற மாதிரி. என்னாச்சுன்னு பார்த்தா அப்போ தான் எனக்கு பச்சவந்தி ப்ரோவே எனக்கு தெரியும். எனக்கு தெரியாது, நம்மளும் எடுத்துட்டோம். இப்போ அது அவங்களும் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுறாங்க, நம்ம ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இதுன்னேன். அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் படிக்கிற மாதிரி நான் ஆரம்பத்தில் பேட் கமெண்ட்லாம் நிறையா வந்திருக்கு. ஆனால் அப்படியே போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஆரம்பத்துல, எவ்வளோ என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து எயித்து தான் எயித்து தான் கணக்கு.
எயித்து தான் படிச்சிருக்கீங்க.
நைன்த்து பாதி படிச்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து இறந்துட்டாங்க உடம்பு சரி இல்லாமல். அதனால் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ்க்கு போனேன் எங்கள் அக்கா கடைக்கு. அக்கானா பெரியம்மா பொண்ணு, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்களா. எங்கள் மச்சான் கடைக்கு போயிருந்தேன். அம்மா பிரிஞ்சு இருக்க முடியல, ரெண்டே நாளில் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிஎம்சின்னு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேன். அங்கே போனோன்னே நான் கொஞ்சம் அப்படியே செட் ஆகலை. கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தோன்னே வெளியே அதை ஏதாட்டும் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தனார் வேலைக்கு வந்திருந்தேன். கொத்தனார் வேலைக்கு வந்தோன்னே அடுத்து அங்கேருந்து உப்பளத்துக்கு மாறிட்டேன். ஏன்னா உப்பளம் வந்து காலையில் போனோன்னா நம்ம மதியத்துக்குள்ளே வந்துடலாம், மீதி மதியம் அப்படியே பசங்களோட சும்மா அப்படியே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதுக்கு ஆசைப்பட்டு அங்கே வேலைக்கு போனால் அங்கே வரதான் இப்போ ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் அப்படியே இந்த ஏதாட்டும் ஒன்று பண்ணணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யூடியூப்பில்
அப்படியே இந்த யூடியூப்ல. ஸோ இந்த யூடியூப்ல ஆரம்பிச்சு வீடியோலாம் போட்டுட்டு இருக்கும்போது இந்த கமெண்ட்ஸ்லாம் வரும்ல, ஸோ நீங்க அதுல ஃபேஸ் பண்ண கமெண்ட்ஸ்லாம் என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் வரும் ஆரம்பத்துல பார்க்கும்போது?
ஆ ஃபஸ்ட்டு நான் அந்த ஃபுட்டில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது இருக்குல்ல, சாப்பாடுலாம் அதை கலந்து சாப்பிடுங்க இதை கலந்து சாப்பிடுங்கன்பாங்க. அதெல்லாம் பண்ணும்போது எனக்கு நிறையா வந்திருக்கு பேட் கமெண்ட். அதிகமாக பாசிட்டிவ் கமெண்டோட பேட் கமெண்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நிறைய வந்திருக்கு. ஆனால் அதை ஆனால் நான் கண்டுக்கிட மாட்டேன் கண்டுக்கிட மாட்டேன். நம்ம சரி ரைட்டு வரும் என்ன என்ன மாதிரினா ஏதாட்டும் கெட்ட வார்த்தை போட்டு எதுக்கு இப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செத்துறாத அப்படி இப்படின்பானுங்க.
என்ன மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுவாங்க?
அதெல்லாம் அப்படியே இது அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட மாட்டோம். ஒரு ஆள் அப்படி.
ஸோ வீட்டில் தான் என்ன சொல்லுவாங்க இந்த யூடியூப்குள்ள போயிட்டு இந்த வீடியோலாம் பண்ணும்போது வீட்டு சைட்லலாம்?
ஆ ஃபஸ்ட்டு வந்து ஒன்றும் தெரில, வீட்டில் வந்து அவங்களுக்கும் தெரியாதுல்ல இந்த இதை பற்றிலாம். அம்மாவுக்கு இதெல்லாம் ஏதோ வீடியோ பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இது அவங்களுக்கு தேவை வேலைக்கு கரெக்டாக நம்ம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இருக்கிறதுல மீதி பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்படி போக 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 அதுக்கப்புறம் பக்கத்துல எல்லாம் பேசுனாங்கல்ல, பரவாயில்லையே உன் பையன் எப்படி இதுங்கான மூச்சு விடாமல் பேசுகிறான் எப்படி பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லைக்ஸ்லாம் இப்படி வருது அப்படி இப்படின்னோடனே இதுனாச்சு. அதுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை ஒரு செல்லு இந்த ரியல்மியில் நார்மல் செல்லை தான் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் தான் மொதல் முறை எங்கள் அம்மாட்ட கேட்டேன், ஆப்பிள் செல் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையிலேயே முத முதல்ல லோன் போட்டு இருந்தது அதான் எங்கள் அம்மா. ஏன்னா பக்கத்தில் பேசுகிறாங்க, சரி ரைட்டு அப்போ ஏதோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இல்லைன்னா இதுன்ற முடியாது. அதுக்கப்புறம் ஆ உண்டு கண்டிப்பாக மாப்பிள்ளையோட சப்போர்ட் கேம.
ஸோ அம்மாவோட சப்போர்ட்டும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்லாங்கு அந்த ஸ்லாங் எப்படி எடுத்தீங்க? இந்த கிருட்டு கிருட்டுன்னு சொல்றது இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணாதான் நம்ம வீடியோ வந்து நல்லா ட்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் யார் ஐடியா கொடுத்து யார் பண்ணது?
ஆ கிருட்டு கிருட்டுன்னது அடிக்கடி என் அண்ணன் சொல்லுவாங்க, சித்தி பையன். அவன் ஏதாட்டு இந்த நாங்கள் சும்மா முன்னாடி விளாண்டு கிடப்போமா அப்படிங்கும்போது கிருட்டு கிருட்டுன்னுமா. அது வந்து அப்போ நம்ம மைண்டுக்குள்ளே ஓடும். அப்போ நான் அந்த வீடியோவில் எனக்கு அந்த வேகம் வேகங்கிறதுக்கு நம்ம அது ஒரு இது கிருட்டு கிருட்டுன்னொன்னா அதை அப்படியே சொல்ல ஆரம்பிச்சேன். அது என்ன எல்லாருக்கும் பிடிச்சிட்டா.
ஸோ உங்களுக்கு இந்த யூடியூப் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு உங்களுக்கு இப்போ?
யூடியூப்புங்கிறது நம்ம அதாவது வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வந்த ஒரு விஷயம் அது. ஏன்னா கண்டிப்பாக
ஏன்னா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போவோமா இல்லை இதே வேலை தான் பார்த்துட்டு இருப்போமா?
அந்த வேலை பார்ப்போமா. ஏன்னா சின்ன வயசுல அப்பா இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அம்மாவுக்கு வந்து எதுவும் வேலைலாம் பார்க்க முடியாது, இந்த வெயிட்டு தூக்கி அந்த மாதிரிலாம் வேலை பார்க்க முடியாது. வீட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதுலேருந்து தான் நானும் அடுத்த வேலைக்கு போய் நல்லா.
வீட்டில் நீங்கள் ஒரே பையன் தானா? இல்லை ஒரே பையன் தான்.
ஆ ஒரே பையன்தான். ஆ
ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ரொம்ப இதாக இருக்குல்ல.
ஆ இதாக இருக்கும்.
ஏன்னா அம்மா கூட அம்மா மட்டும்தான் இருப்பாங்க, எங்கேயும் தனியாகவும் போக முடியாது, ரொம்ப தூரமும் தள்ளி போக முடியாது.
ம் ஆ ஆ கண்டிப்பாக.
ஸோ அதெல்லாம் பார்க்கணும்ல ஆக்சுவலா. ஸோ இப்போ அம்மா எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க இப்போ?
ஆ இப்போ அம்மா வந்து ஏன்னா சரி பையன் ஓரளவுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தோஷம் அவங்களுக்கு.
ம் இப்போ ரீசெண்டாக ராஜ் மைண்ட் வாய்ஸ்ல ஃபுல்லாமே கமெண்ட்ஸ் எல்லாமே வர்றதுக்கு காரணம் என்ன, ராஜ் மைண்ட் வாய்ஸுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சா வரிசையா போட்டுக்கிட்டே இருந்தானுங்க.
ஆ அதை நான் உடனே சொல்லிட்டேன். நான்
ஒரு நாலஞ்சு வீடியோ ஃபுல்லாமே ஏன் நீங்க சொல்லலை, ஏன் எதுவுமே சொல்லலை.
ஆமாம் எல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் முந்தானத்தான் ஒரு வீடியோ போட்டேன்.
ஆமா ஆமா அதுதான், அது இப்பதான் கிளாரிஃபை. ஏன் அதை டக்குன்னு ராஜ் மைண்ட் வாய்ஸ் அவர்களும் சொல்லலை அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்வியாவே இருந்துச்சு அந்த டைம்ல ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆ
ஏன்னா நம்ம என்ன வீடியோ பண்ணாலும் வீடியோக்கான ரெஸ்பான்ஸ் தாண்டி ப்ரோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே, ப்ரோ உங்களோட இது போட்டோ பார்த்தோம் அந்த அது இதுன்னு சொல்லிட்டு தான் முக்கால்வாசி இது இருந்துச்சு.
ஆ அதான் அது நாங்கள் அது
ஸோ அந்த டைம்ல நீங்க எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி இல்லை இது என்னடா இவனுங்க இப்படி கேட்குறானுங்க அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துட்டீங்க?
ஆமாம் அதை நான் நினச்சேன். நானாக கண்டிப்பாக சொல்லி ஆகணும்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருப்பேன், ஃபுல் வீடியோ.
ஆ ஆ ஆ ஆ
அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன் இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக. ஏன்னா அந்த அவங்க வீட்லேயும் இது இதுங்களை அப்புறம் ஏன்னா நான் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது வர அவள் இருந்திருந்தா.
ம்
மெசேஜ் பண்ணி எனக்கு இல்லை காசு இல்லாத டைம் காசுலாம் கொடுத்து எல்லாமே அது பண்ணு இந்த கண்டென்ட் பண்ணணுன்னு அந்த கமெண்ட்லாம் தேடி வச்சுட்டு இந்த கன் இந்த கண்டென்ட் பண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாமே ஆரம்பத்துலேருந்து இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் தெரிஞ்சு அப்படி இதுன்னொன்னே ரெண்டு திருப்பு அப்படி இந்த மருந்து இதுங்கிற மாதிரி இருந்தோன்னே அவங்களும் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கிட்டே சென்னையிலே கட்டி கொடுத்துக்கணும்னு நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஓடலை. சரி ரைட்டு இப்போவுமே. ஆனால் எனக்கு ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் கொஞ்சமாட்டு இன்னும் ஏதாட்டு வீடு வீடுன்னு ஒன்றும் கிடையாது கட்டிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கலாம்னு ஒரு ஒரு குறிக்கோள்லேயே இருந்தேன்.
அதுதான் அதுதான் கேட்க வந்தேன்.
திடீர் திப்புன்னு நடக்கணும்னா
என்னன்னா இப்ப கல்யாணம்ன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருமே வந்து நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், ஒன்று சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, இல்ல ஒரு கார் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு வச்சுதான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ கண்டிப்பா. ஆ
இந்த திருதுப் அப்படின்ற கல்யாணத்துக்கு வந்து எப்படி நீங்க ஆயத்தமானீங்க அந்த இடத்துல டக்குன்னு?
இது அவ்வளோதான். அடுத்து என்னன்னா மறுபடியும் நமக்காக ஒரு பொண்ணு சாகிற அளவுக்கு போகணும்னா அது அதான் அம்மாவும் சொன்னாங்க, நீ இப்பவுமே கல்யாணம் முடிச்சிரு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே
ஸோ வீட்டில் எந்த அளவுக்கு அது அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க?
வீட்டில் அவ்வளோதான். அது அம்மா ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் போய் எல்லாம் பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் சொல்லி திருதுப்புங்கிறனால அவளும் பயப்படுறான், அங்கே வச்சோன்னா பக்கத்துலேயே சொந்தக்காரங்களுக்கு யாருக்கும் கட்டி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ உடனே இதுன்றோம் வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இதுன்ட்டேன்.
இப்போ என்னன்னா Raj Mind Voice அவர்கள் இதுக்கப்புறம் தனியாக தான் வீடியோ போட போறாங்களா, இல்ல திருப்பி கப்புள் லாக் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்றதுக்கான ஐடியாஸ் ஏதாவது இருக்கா?
கப்புள் லாக்கு அந்த மாதிரி இல்லை.
ஏன்னா இந்த லாகர்ஸ் எல்லாருமே சரி, யூடியூபர்ஸ் எல்லாருமே சரி, தனியாக வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. மேரேஜ் ஆனதுல இருந்து அப்படியே டக்குன்னு அது வந்து ஒரு கப்புள் லாகா மாறிடும், இல்ல இதே கண்டென்ட்டை கப்புளோட சேர்ந்து பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மாற்றங்கள் வரும்.
கப்புள் லாக்காக மாறும்.
ஸோ அந்த மாதிரியான ஐடியாஸ் ஏதாவது இருக்கா?
நம்மளை வந்து ஃபன்னாகவே இது எடுத்துட்டோமா, அதனால இதே இதில் போனாவே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் அது எதுவும் மாற்றி குழப்பமா இதுன்றக்கூடாது. அதனால இந்த சேனல்லே நம்ம கரெக்டாக அப்படியே பண்ணலான்னு ஒரு இதாக இருக்கு.
ஸோ அதே மாதிரி இப்போ இது வந்து ஒரு ஜாலியான கொஸ்டின் தான்.
ஆ
Raj Mind Voice அவர்கள் வந்து மொத்தம் மொத்தம் வாங்கின சம்பளம் எவ்வளோ, இப்போ அவருக்கான சேலரி எவ்வளோ அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இப்போ
மொத மொதல் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா பதினாலாயிரம் ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட மொதல் வந்த இன்கம்க்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு கம்மியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சிட்டானா.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஏறிச்சு, ஒரு பதினெட்டு ஏறிச்சு, இருபது இருபது அடுத்த இருபத்தி ரெண்டு இப்படி மாதிரி ஏறிட்டு இருந்துச்சு. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு இல்லை ஐம்பது அந்த மாதிரி அந்த மாதிரி.
ம் அந்த மாதிரி தான். இப்போ யூடியூப்பை தாண்டி வெளியே வந்துருங்க.
ஆ
யூடியூப்ல நம்ம இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறோம்.
ஆ
ஆனால் நம்ம வெளியே போய் வேலை பார்க்கும்போது மொத மொதல் ஒரு சம்பளம் வாங்கியிருப்போம். எயித்து முடிச்சுட்டு நைன்த்து போகும்போது நம்ம ஸ்டடியை படிப்பை விட்டுட்டு அப்படி அப்படியே வேலைக்கு போயிட்டோம்.
ஆ ஆமாம்.
ஸோ அந்த டைம்ல நீங்க ஆரம்பத்தில் வாங்கின சம்பளம்னா எவ்வளோ?
அது வந்து மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
மாசம் ஆயிரத்தி ஐநூறு.
அங்கே அந்த கம்பெனிக்கு போனேன்னு சொன்னான்னா அதில் ஆஃபீஸ் பாயாக இருந்தேன்.
ஆ
மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அதுக்கு.
ஆ
அதுக்கப்புறம் போக போக சம்பளம் கூடிச்சு. ஏன்னா நைட் ஷிஃப்ட் அப்படி இப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸ் பாய் எல்லாமே இங்கே பிளான்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த எல்லாமே மிஷின்லாம் இருக்கும், அதெல்லாம் வேலை பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட இருந்துச்சு மாதம்.
மாசம். ஸோ இப்போ அந்த அதான் என்னன்னா ரெண்டு லைஃப்.
ஆ
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மாசம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ராஜ் ஒருத்தர் இங்கே இப்போ யூடியூப்ல பிரபலம் ஆயிட்டாரு, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பேரை சிரிக்க வச்சுட்டு இருக்காரு.
ஆ
மாசம் நம்ம கைக்கு அடங்குற அளவுக்கு ஒரு சம்பளம் வாங்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. ஸோ இது ரெண்டையும் பார்க்கும்போது எப்படி இருக்கு, நம்ம இப்படி இருந்திருக்கோம் எப்படி இருந்திருக்கோம் அப்படின்றத பார்க்கும்போது
என்ன அதையும் யோசிச்சு பார்ப்பானா, என்ன வந்த நல்லா மறக்கக்கூடாதுல்ல கண்டிப்பாக. ஏதோ கஷ்டப்பட்டதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் இதுன்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். ஸோ இப்போ இந்த யூடியூப்பை தாண்டி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
உப்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஊடையில தான் ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட இருக்கும்.
அது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தீங்களா உப்பளத்துல?
ஆ அது வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு தான் இங்கே வந்து வீடியோ எடுப்போம்.
ஓ, உப்பளத்துல வேலை பார்த்துட்டு வந்துட்டு தான் திருப்பி வீடியோவே எடுத்துட்டு இருப்பீங்க.
வீடியோ எடுப்போம். இப்போ ஒன்றரை மாதம் தான் இப்போ நிப்பாட்டிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் கண்டென்ட் எல்லாமே தேடணும். அங்கே வந்துட்டு வேலையும் அதிகமாயிட்டு, ரொம்ப வேலையும் அதிகமாயிட்டுனா இங்கே வந்து நம்மளுக்கு கண்டென்ட் எதுவும் தேட முடியல, தூக்கமாக தான் வருது. ஏன்னா வேலை சரியாக இருக்கும். ச உப்பு சமக்கணும், கொட்டணும், அடுத்த மண்வெட்டி பிடிச்சிலாம் வேலை பார்க்கணும். இல்லை உப்பளத்துலலாம் தெரியும், நிறைய இருக்கவங்களும் தெரியும் இல்லை.
தெரியுது தெரியுது தெரியுது.
ஆ அந்த மாதிரி. ஏன்னா அதெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு வேலை பார்த்தோம். ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேலை பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து தூங்குவோம், இல்லை சும்மா இருப்போம். இனிமேல் வந்து நம்ம கண்டென்ட்டும் எதிர்பார்க்கணுமா, அந்த யோசிக்கிறதுலேயே அப்படி படுத்து தூங்கிடுறோம், ஏதாட்டு அப்படியே செட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் நிப்பாட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டியிருந்தேன்.
நிறைய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், தனியாக அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்கல்ல.
நம்ம இப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம், அந்த இது செப்பல் பிஸ்னஸ், இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி. ஃபஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் நம்ம ராஜ் ஃபேமிலிஸ் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா ஃப்ரெண்ட் இருக்கான்ல, ஆர்டர் பண்ணுறவன் கொஞ்சம் கரெக்டாக ஆர்டர் பண்ணணும். அவன் செல்லத்துக்கிட்டு சும்மா அவன் பாட்டுக்கு இதுன்றான். இல்லை ஆர்டர் எடுன்னா நாளைக்கு எடுக்கணும் ப்ரோ, எடுப்போம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறதுன்னு இதுன்ட்டு அப்படியே அதையும் கவனிக்க முடியல. அது இல்லாமல் நம்ம புதுசு புதுசாக ஸ்டாக் வேறு இறக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போடணும். வீட்டில் அந்த அளவுக்குலாம் தர மாட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சு. இந்தாட்டா போட்டோம், இனிமேல் பண்ணால் தெளிவாக கரெக்டாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கும். வேறு எதாவது
ஓகே, அப்படின்னா செப்பல் பிஸ்னஸ் வந்து ஐடியாவில் வச்சிருக்கீங்க இன்னும், அது எப்படியா பண்ணணும் அப்படிங்கிறது.
அது அது விட்டாச்சு. அதை அந்த அண்ணன்கிட்டே கொடுத்துட்டேன். இப்போ ரிட்டன் கொஞ்சம் செருப்பு மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் இப்போ பார்சல் நேத்தான் கொடுத்தோம்.
ஆ ஓ சரி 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 சரி.
நேத்தான் கொடுத்தாச்சு அவங்ககிட்ட.
ஆ எல்லாமே அப்போ எல்லா சைட்லையும் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு வந்தாச்சு.
அவங்க ஆ இதை வந்து நம்மளுக்கு ஒரு அனுபவம் தானே. முன்னாடி இந்த பிஸ்னஸ் கூட நம்ம பண்ணுறது கூட ஒன்றும் கிடையாது, பிஸ்னஸ் அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நார்மல் தான், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ். ஆனால் நம்ம அதுக்கு மொதல் அடியே ஒரு காலடி எடுத்து வச்சிருக்கோம்ல, அதே நம்மளுக்கு ஒரு இதான்.
உங்ககிட்ட இப்போ ஒரு பவர் இருக்கு, ஒரு சக்தி இருக்குன்னு வைங்களேன். இது வந்து ஒரு ஃபேண்டசி கொஸ்டின் தான்.
ஆ
உங்ககிட்ட ஒரு சக்தி இருக்கு, இது பா கடந்த காலத்துல போய் இந்த ஒரு விஷயத்த வந்து நான் மாத்திடுவேன், இது மாத்திட்டா என் லைஃப் இன்னமும் பெட்டரா இருக்குமேன்னு தோணுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ
அது
அந்த காலத்துலன்னா அந்த அப்பா இறந்தாங்களா, அதை தடுத்துருக்காங்க.
எப்படி இருந்தாங்க அது?
அவன் வந்து உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாமல் அப்படியே இறந்தாங்க.
ஆ அந்த டைம்ல கூடயே யாரும் இல்லையா பாக்குறது? அதை அந்த டிராவல் எப்படி இருந்துச்சு? ஏன்னா சின்ன வயசு உங்களுக்கும் ஒரு பதினாறு பதினஞ்சு வயசு இருந்திருக்கும் அந்த டைம்ல.
ம்.
அதை எப்படி டிராவல் பண்ணி அம்மா, ஆனா அம்மாவுக்கும் அம்மாவே பார்க்கணும், அதுக்கு அடுத்து யாரு பார்க்க போறன்றதா ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கும் அந்த இடத்துல.
ம். ஆமாம்.
இப்ப அப்பா இல்ல, இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி எப்படி ரன் பண்ண போறோம் அப்படிங்கிற.
ஆ அது சொல்லியிருக்காங்க. அப்படி எங்கள் அப்பா இருக்கும்போதே நான் சொல்லியிருந்தாங்க, அவங்க அப்பா தான் வேலைக்கு போயிட்டு இதுன்ட்டு இருந்தார், இப்போ அவங்க அப்பாவும் இல்லை, இன்னும் சின்ன பையனும் தான் இருக்காங்க, எப்படி இதுங்க போகிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வளர வளர எனக்கு தெரியும், நம்ம அம்மாவை நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு. ஆனால் அப்போ எனக்கு சின்ன பையன் தான், எனக்கு ஒன்றுமே அந்த அளவுக்குலாம் தெரியாது அந்த இதுலலாம். அப்பா இருந்தா அப்பா இறந்தது கூட அங்கே போய் எல்லாம் இதுன்னு பண்ணிட்டு வந்த பிறகு நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க போலுங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒன்றும் அப்படி இதுனுங்களே அதெல்லாம். அதுக்கப்புறம் தான் போக போக தான் தெரிஞ்சு அப்படி இப்படின்னு. சரி ரைட்டு.
ஸோ இப்போ நீங்க இவ்வளவு பெரிய ஆளாயிட்டீங்க, இதெல்லாம் பா இதெல்லாம் அப்பா இருந்து பார்த்துருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சது உண்டா?
ஆ. <laughs>
என்னடா நம்ம மூணு த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கேக் வெட்டுறதுல இருந்து எல்லாம் செலிப்ரேட் பண்றீங்க, இவ்வளோ அவார்ட்ஸ் வெளியே போய் வாங்குறோம், சீஃப் கெஸ்டா போறோம், நிறைய இடத்த போய் பார்க்குறோம், நிறைய மக்கள் நம்மளை வந்து வாண்டடா வந்து பேசுறாங்க.
ம். ம். ஆ.
ஸோ அந்த இடத்துல எனக்கே யோசிச்சது உண்டா, சார் இப்போ நம்ம அப்பா இருந்திருந்தா நம்மளை பார்த்து எவ்வளோ பெருமைப்பட்டிருப்பாரு, அவங்க ஃபேமிலி சைடில் எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க என்னைக்கா யோசிச்சது உண்டா?
ஆ. கண்டிப்பா. ஆ கண்டிப்பா. அது அது யோ யோசிச்சிருக்கேன். ஆனா அது என்ன பண்ண, எல்லாம் விதிப்படி நடக்குது.
ஸோ எனக்கு உங்ககிட்ட வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளோ ஜாலியாக பேசுறது, என்ன கண்டென்ட்டாக இருந்தாலும் அவ்வளோ சிரிச்சுட்டு கொண்டு போயிட்டு வர்றது.
ஆ. ஆ.
அதே மாதிரி இன்னொரு சில கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ஏய் என்னடா அவன் என்னமோ அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கான், பேசுறது என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆளு வேற ஏதோ ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா, ஆனா வாய்ஸ் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
எனக்கு அந்த அந்த ஸ்லாங் அதை மட்டும் ஒரு தடவை பேசி காட்ட முடியுமா?
ஆ.
நீங்க எப்படி பேசுவீங்க, வாய்ஸ் ஒரு எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிறத?
எப்படி? ராஜ் ஃபேமிலிஸே இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வருஷ கணக்கில் ஆகி போச்சு. நம்மளை மட்டும் இன்டர்வியூ எடுக்க எடுக்க வர மாட்டேங்காங்க நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் நான் பேசுனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ அந்த கடவுளுக்கு கேட்டுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Arrowroot சேனல்ல இருந்து நம்மளை எடுக்க வந்துட்டாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. நம்மளுக்கு என்ன பண்ண எது பண்ணன்னு தெரில. அது தனியாக வாய்ஸ் கொடுப்பானா?
ஓ அப்ப அதுதான் கேட்க வந்தேன், இப் வாய்ஸ் ஒரு எங்க வச்சு கொடுப்பீங்க? அப்பெல்லாம் இவங்க யாரும் கூட இருக்க மாட்டாங்களா?
ஆ சும்மா அப்படியே ரோட்டில் வச்சே கொடுத்துருவேன். இந்த ஏரியா வெளியே வச்சு அப்படியே கொடுத்துருவேன். அதுக்கு முன்னாடி முன்னாடி அக்கா வீட்டு மாடி இருக்கும், அதில் வச்சு கொடுத்துட்ருப்போம். அதுக்கப்புறம் இப்போலாம் சும்மா நார்மலாக அப்படியே வெளியே வச்சே கொடுத்துருவேன்.
ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க கூட இன்டர்வியூலாம் பண்ணது, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஏன்னா ஃபேமிலி கஷ்டத்துலேருந்து, ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க முதல் அவங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், எல்லாமே செலவு பண்ணி அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
பட் நீங்கள் வேலைக்கும் போயிட்டு அட் the same time இதுலையும் பார்க்கணும், எனக்கு பேஷனும் பார்க்கணும்.
கண்டிப்பா. ஆ.
ஏன்னா யூடியூப்னா என்னன்னே தெரியாமல் எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் அதில் ஏன் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு இதில் உள்ள வந்து இப்போ அவங்க எல்லாரையும் தாண்டி நீங்கள் ஒரு லெவலுக்கு வந்து வந்திருக்கீங்க, ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கீங்க.
ஆ. ம். ம்.
ஸோ கண்டிப்பாக உங்களோட சக்ஸஸ் ஆகும், அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க. ஃபேமிலி லைஃப், ஃபேமிலி மேட்டர்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகரமாகவே வந்து அமையும்.
ம்.
ஏன்னா அது எங்கள் சேனல் சார்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
<laughs>
ஸோ இதே மாதிரி நீங்கள் சினிமாலேயும் போயிட்டு பெரிய ஆளாக வருவீங்க.
ஆ. ஆ.
உங்களோட அந்த ஐகானிக் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எப்பயும் வந்து விட்டுறாதீங்க, அந்த கிருட்டு கிருட்டுன்னு சொல்றது.
ஆ திருட்டு திருட்டு.
ஏன்னா அதுதான் நிறைய பேருக்கு வந்து ராஜ் மைண்ட் வாய்ஸ்னா என்ன அப்படிங்கிறதையே வந்து ஞாபகப்படுத்தும்.
ஆ.
ஸோ ரொம்ப நன்றி என் கூட வந்து இன்டர்வியூ எடுத்ததுக்கு. Thank you so much.
<laughs>
Thank you.
Taste Daily. Taste the Daily.